நான்கு பக்கமும் ஒரே அளவு கொண்ட மனை இருக்குது அப்படின்னா இது வந்து நம்ம வந்து ஈஸியா வந்து நம்ம வந்து அதனுடைய சதுர அடியை வந்து கண்டுபிடிக்க முடியும். அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா 50 அடி இருக்கு, நான்கு பக்கமும் 50 அடி இருக்குது அப்படின்னா அப்போ 50 இன்டு 50 அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா 2500 சதுர அடி, 2500 square feet, 2500 square feet அப்படிங்கறத நம்ம வந்து ஈஸியா மென்ஷன் பண்ணிக்க முடியும். இப்போ வந்து ஸ்கொயரா இருக்கிற மனையை வந்து நம்ம வந்து அளவு பார்த்துட்டோம். அடுத்து வந்து செவ்வக சைஸ்ல இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து 40, இன்னொரு பக்கம் 60 இருக்குதுன்னு அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த மனையை வந்து நம்ம வந்து எப்படி அளவு பார்க்கறது அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ ஒரு செவ்வக சைஸான ஒரு மனையை வந்து நம்ம வந்து ஈஸியா நம்ம வந்து அந்த அளவு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பகுதி வந்து 40 அடி இருக்கு, நார்த் சைட்லயும் 40 ஃபீட் இருக்கு. அப்போ ஈஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா 60 ஃபீட் இருக்கு. ஈஸ்ட் சைடு 60 ஃபீட் இருக்கு, வெஸ்ட் சைடும் 60 ஃபீட் இருக்கு. இப்போ இந்த மனை வந்து நான்கு பக்கமா 90 டிகிரி இருக்குது அப்படின்னா, 90 டிகிரி இருக்குது அப்படின்னா அப்ப இந்த மனையை வந்து நம்ம வந்து எப்படி அந்த மெஷர்மெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு பக்கமும் 40 அடி இருக்கு, நார்த் சைடும் 40 அடி இருக்கு. அப்போ வந்து 40 + 40, 40 + 40 அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா, 40 அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா 80 ஃபீட் வரும். 80 ஃபீட் இருக்கு. அது என்ன பண்ணணும், இரண்டு பக்கம் நம்ம வந்து அந்த அளவு வந்து இரண்டு பக்கமும் சேர்த்து கூட்டினதுனால நம்ம இப்போ 40 + 40 அப்படின்னு சொன்னா டோட்டல் வந்து 80 ஃபீட் வருது. 80 ஃபீட் டிவைடட் பை 2. இப்போ அதில் வந்து அந்த டிவைடட் பை 2 அப்படின்னு சொல்லி போட்டோம்னா 40 வரும். டிவைடட் பை 2 அப்படின்னா 40 வரும். அடுத்தது ஈஸ்ட் சைடு வந்து ஒரு 60 ஃபீட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஈஸ்ட் சைடு ஒரு 60 ஃபீட் இருக்கு. அதே மாதிரி வெஸ்ட் சைட்லயும் ஒரு 60 ஃபீட் இருக்கு. இப்போ 60 ஃபீட் இருக்கு அப்படின்னா 60 + 60 equal 120 feet. 120 feet divided by 2 அப்படின்னு சொல்லி போட்டோம்னா அதுல வந்து என்ன எவ்வளவு வருது அப்படின்னா 60 வரும். டிவைடட் பை 2 அப்படின்னா அதுல வந்து 60 வரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த இரண்டையும் மல்டிப்ளை பண்ணணும், அதாவது பெருக்கணும். 40 into 60 2400 square feet வரும். 2400 square feet SQFT. இப்போ இந்த அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து 50 by 50 எடுத்திருந்தோம். அடுத்து வந்து 40 by 60 எடுக்கிறோம் அப்படின்னா அந்த அளவு வந்து நமக்கு வந்து ஈஸியாக தெரியணும் அப்படின்னு சொல்லி தெரியறதுக்காக தான் இந்த அளவு வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போறோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்கறது வந்து நார்த் ஈஸ்ட் கார்னர் வந்து வளர்ந்துருக்குது அப்படின்னா அது வந்து நம்ம வந்து எப்படி நம்ம வந்து அந்த மெஷர்மெண்ட் வந்து பண்றது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். இதை வந்து எதனால நம்ம மக்களுக்கு வந்து ரொம்ப விளக்கமா புரியும்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து ஒரு சிலர் வந்து சரியான அளவுகள் வந்து தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து பேப்பர்ல எழுதி கொடுத்த அளவு வந்து அதே அளவு வந்து இவங்க வந்து போட்டு பாக்குறாங்க. போட்டு பார்க்கும்போது அப்போ வந்து இதுதான் சரியான அளவு அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான பணத்தை கட்டி அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க. அப்போ இப்போ இது ஒரு சரியான வழிமுறையான நிச்சயமா சரியான வழிமுறை கிடையாது. இப்போ நான் வந்து கட்டிடம் கட்டி விற்கிறேன் அப்படின்னு சொன்னா ரெசிடென்சியல் பில்டிங் கட்டி சேல்ஸ் பண்ற தொழில் பண்றேன் அப்படின்னா இப்போ என்கிட்டயே நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இது மாதிரிப்பட்ட அளவுகளை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அதிகமான அளவுகளை வந்து அவங்க வந்து எழுதி இதுதான் சார் அளவு, இதுதான் மெஷர்மெண்ட், நீ வந்து இதுக்கு மட்டும் பேமெண்ட் கட்டினா போதும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்திருக்காங்க. நான் வந்து செக் பண்ணும்போது அது வந்து அளவு தவறா இருக்கு. அப்போ நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து எக்காரணம் கொண்டோ அதிகமான பேமெண்ட் கொடுத்துடக்கூடாது.
இப்போ அந்த அளவுகள் வந்து நமக்கு வந்து சரியா தெரியல அப்படின்னா தெரிஞ்சவங்களை வச்சு நம்ம வந்து அந்த அளவு வந்து செக் பண்ணி நம்ம வந்து பணம் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஓகே, இப்போ நம்ம வந்து மெஷர்மெண்ட் செக் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான்கு பக்கம் உள்ள அளவுகள்ல மூன்று பக்கம் வந்து வேற வேற மாதிரி இருக்கு. எப்படி அப்படின்னாக்கா நார்த் சைடு வந்து 50 இருக்கு, சவுத் சைடு வந்து 40 இருக்கு, அடுத்து வெஸ்ட் சைடு வந்து 60 இருக்கு, ஈஸ்ட் சைடு 60 இருக்கு. அப்போ இதை வந்து நம்ம வந்து எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா west side plus east side பார்த்தீங்கன்னாக்கா 60 plus 60 equal to 120. 120. இப்போ 120 ஃபீட் இருக்கு. இது டிவைடட் பை 2, ஏன்னா இரண்டு பக்கம் இருக்கு, 1 2, அது மாதிரி இரண்டு பக்கம் இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிவைடட் பை 2 ஈக்குவல் 60 அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு அளவு கிடைக்குது. 60 அப்படின்னு சொல்லி ஒரு அளவு கிடைக்குது. அடுத்து வந்து நார்த் சைடு பார்த்தீங்கன்னாக்கா 50 ஃபீட் இருக்கு. நார்த் சைடு 50 ஃபீட் இருக்கு. அதே மாதிரி சவுத் சைடு பார்த்தீங்கன்னாக்கா 40 ஃபீட் இருக்கு. சவுத் சைடு 40 ஃபீட் இருக்கு. ஈக்குவல் 90 ஃபீட், 90 ஃபீட் இருக்கு. அது வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இரண்டு பக்கம் கொண்ட அளவு அப்படிங்கிறதுனால டிவைடட் பை 2 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு வருது? 45 ஃபீட் வரும். 45 ஆவரேஜா வந்து 45 வரும். 45 ஃபீட் வரும். அப்போ இதனுடைய அளவு பார்த்தீங்கன்னாக்கா 45 ஃபீட் வருது. ஆவரேஜா 45 ஃபீட் வருது. அப்போ இந்த இரண்டையும் நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணணும், பெருக்கணும். 60 இன்டு 45, 45 இதான் அளவு. ஈக்குவல் அப்படி சொல்லும்போது நமக்கு வந்து கீழே ஒரு அளவு கிடைக்கும். 2700 square feet, square feet அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து இது மாதிரி ஒரு அளவு கிடைக்கும். அப்போ இதுதான் இந்த மனை, டோட்டல் மனையினுடைய சரியான ஒரு அளவு. அப்போ நம்ம வந்து ஒரு மனை வாங்குறோம், அந்த மனை வந்து ஒரு நல்ல தெருக்குத்துல இருக்கு, ஒரு நல்ல தெருப்பார்வையில இருக்கு. இது நம்ம வந்து ஆசை ஆசையா வீடு கட்டுறதுக்காக நம்ம வந்து ஒரு மனை வாங்குறோம் அப்படின்னா அதனுடைய அளவுகள் வந்து இது மாதிரி தவறுதலா இருக்கும்போது அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து 90 டிகிரியா பிரிச்சுக்கணும். அப்ப 90 டிகிரி அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா அப்ப இதுல வந்து சவுத் சைடு வந்து நமக்கு வந்து 40 ஃபீட் இருக்குது அப்படின்னா அடுத்து வந்து நார்த் சைட்லயும் நம்ம வந்து அப்ப என்ன பண்ணணும், 40 ஃபீட் எடுத்துக்கணும். 40 ஃபீட் சொல்லி நமக்கு வந்து இது மாதிரி மார்க் பண்ணணும். அடுத்தது வெஸ்ட் சைடு, அதாவது அளவு குறைஞ்ச இடம் எதுன்னு பார்க்கணும். ஓகே, இந்த அளவு வந்து நம்ம வந்து இப்போ கொஞ்சம் சரி பண்ணியிருக்கோம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெஸ்ட் சைடு ஒரு 60 அப்படின்னா அடுத்து ஈஸ்ட் சைடுலையும் ஒரு 60 இருக்கு. அதே மாதிரி அடுத்தது சவுத் சைடு வந்து ஒரு 40 அப்படின்னா நார்த் சைடு வந்து 50 அப்படின்னா இப்போ இது மாதிரி ஒரு ஒழுங்கற்ற மனை வந்து நம்ம வந்து வீடு கட்ட முடியுமா அப்படின்னா நிச்சயமா கட்டலாம். அது வந்து எப்படி கட்டணும் அப்படின்னா நம்ம வந்து 90 டிகிரி நான்கு பக்கமும் சரி பண்ணணும். அப்போ எப்படி சரி பண்றது அப்படின்னா நமக்கு இப்போ சவுத் சைடுல வந்து 40 ஃபீட் இருக்கு. அந்த 40 ஃபீட் நம்ம வந்து என்ன பண்றோம் அப்படின்னா 40 ஃபீட் வந்து நார்த் சைடுல வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிட்டு அது வந்து ஸ்ட்ரைட் பண்ணணும். இது மாதிரி நம்ம வந்து ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துக்கணும். ஸ்ட்ரைட் பண்ணி எடுத்துட்டு முத முதல்ல நம்ம வந்து வீடு கட்டும்போது பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து 90 டிகிரி இது மாதிரி நீங்க வந்து அந்த அளவு வந்து எடுத்துட்டு அந்த பேலன்ஸ் இருக்கிற இடத்த வந்து நீங்க வந்து அப்படியே ஃபுல்லா விட்டுறணும். இது வந்து நீங்க வந்து காம்பஸ் பார்த்து நீங்க வந்து ஸ்ட்ரைட் பண்ணி பார்த்துட்டு நீங்க பண்ணிக்கோங்க. என்னுடைய சைட்டுக்கு நான் வந்து காம்பஸ் பார்த்து 90 degree north side north facing வந்து 90 டிகிரி இருக்குதான்னு சொல்லி பார்த்து தான் நான் வந்து நிச்சயமா பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்களும் அது மாதிரி பண்ணுங்க. இப்போ நம்ம வந்து மூன்று பக்கம் உள்ள அளவுகளை பார்த்துட்டோம். அடுத்தது நம்ம வந்து நான்கு பக்கம் இருக்கிற அளவு வந்து நான்கு பக்கமா வெவ்வேறு அளவுகள் இருக்கும். அதை நம்ம வந்து எப்படி மெஷர்மெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம வந்து செக் பண்ணலாம் வாங்க. இப்போ பாத்தீங்கன்னா சவுத் சைடு வந்து ஒரு 40 ஃபீட் இருக்கு, வெஸ்ட் சைடு வந்து ஒரு 60 ஃபீட் இருக்கு. அதே நேரத்தில் நமக்கு வந்து ஈஸ்ட் சைடு வந்து ஒரு 70 ஃபீட் இருக்குன்னு வச்சுப்போம். ஈஸ்ட் சைடு வந்து ஒரு 70 ஃபீட் இருக்கு. அதே மாதிரி நார்த் சைடுல வந்து 44 ஃபீட் இருக்கு அப்படின்னு சொன்னா இது இப்போ பாத்தீங்கன்னா நான்கு பக்கம் உள்ள அளவுகளும் நான்கு விதமா இருக்கும். எந்த ஒரு அளவும் ஒரே மாதிரி இருக்காது. இது மாதிரிப்பட்ட மனையை வந்து நம்ம வந்து எப்படி அந்த மெஷர்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சவுத் சைடுல இருக்கிற ஒரு 40யும் நார்த் சைடுல இருக்கிற ஒரு 44 நம்ம இப்போ எடுத்துக்க போறோம். 40 plus 44, 44 equal 84 feet வருது. 84. அப்போ இரண்டு பக்கம் உள்ள அளவு அப்படின்னு சொல்லும்போது டிவைடட் பை நம்ம வந்து என்ன பண்ணோம், 2 போடணும். இப்போ இரண்டு பக்கமும் ஆவரேஜா நமக்கு வந்து 42 ஃபீட் கிடைக்கும். அடுத்தது வெஸ்ட் சைடும் ஈஸ்ட் சைடும் உள்ள அளவு நம்ம வந்து செக் பண்றோம். இப்போ வெஸ்ட் சைடு வந்து ஒரு 60 ஃபீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வெஸ்ட் சைடு ஒரு 60 ஃபீட்னா ஈஸ்ட் சைடில் உள்ள ஒரு 70 ஃபீட் இருக்கு. 70 ஃபீட். இப்போ ஈக்குவல் 130 ஃபீட் இருக்கு. 130 டிவைடட் பை 2 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 65 ஃபீட் வரும், 65 அடி வரும். அப்போ இது இந்த ரெண்டையும் நம்ம வந்து ஆவரேஜாக பண்றோம் அப்படின்னா 42 plus 65 equal 2730 square feet வரும். ஸ்கொயர் ஃபீட். அப்போ இதுதான் நம்மளுடைய அளவு. இப்போ நீங்க வந்து ஒரு மனை வாங்குறீங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நான்கு பக்கம் உள்ள அளவுகளை டேப் வச்சு நீங்க வந்து அளந்து செக் பண்ணிக்கோங்க. அப்போ இது மாதிரிப்பட்ட ஒரு மனையில வந்து நம்ம வந்து வீடு கட்டுறதுக்கு உகந்த மனையா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. அப்போ வந்து இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க வந்து ஒரு மேஸ்திரியினுடைய சப்போர்ட்டை வச்சு நீங்க வந்து அந்த 90 டிகிரியா அந்த மனையை வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் பிரிக்கணும். வந்து சவுத் சைட்ல வந்து ஒரு 40 ஃபீட் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து நார்த் சைட்லயும் ஒரு 40 ஃபீட்டுக்கு நம்ம வந்து கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்டு நம்ம வந்து அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வீடு கட்டும்போது சவுத் வெஸ்ட்ல தான் நம்ம வந்து அந்த வீட்டினுடைய அமைப்பை வந்து உட்கார வைக்கணும். இது மாதிரி நீங்க வந்து வீடு கட்டுங்க. உங்க மனையும் இது மாதிரி அளவு வந்து நீங்க வந்து ஈஸியா செக் பண்ணிக்க முடியும். நீங்க வந்து நிச்சயமா செக் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இதுவரையிலும் ஆதரவு கொடுத்துட்டு வர அனைவருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சைட்ல உள்ள பெல் பட்டனையும் அமுத்துங்க. நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.